இயேசு கிறிஸ்துவின் விளையாடு பெற்ற பரிசுத்தவன நாமத்தில் மீன் வாழ்த்துக்கள் இந்த காலங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் எல்லாரும் மறந்தாங்களோ எல்லாரும் கைவிட்டாங்களோ எல்லாரும் வெறுக்கிறாங்களோ எல்லாரும் உதாசீரப்படுத்துகிறாங்களோ ஆலர்கள் யாரும் பயன்படுத்தலையோ வாய்ப்புகளை தரலையோ நடிச்சது சொல்றேன் இயேசு யார் தெரியுமா உருவாக்குகிறவர் களிமண்ணிலிருந்து பாண்டத்தை உருவாக்கினது போல நாம் களிமண் அவர் பரமக்குரியவர் அவர் நம்மை உருவாக்குகிறவர் சிறந்தவர்களாய் அருமையானவர்களாய்

பஸ் செய்ய வேண்டிய வேலையை ஒரு ஒரு மிஷின் வெட்டி அழைச்சி சுருட்டி சொல்ல உருவாக்குவோம்ப்பா நீ பெரிய காரியத்தை சம்பவம் ஸ்டாண்டர்டான பென்சில் கம்பெனி அவங்க என் பென்சில் ரொம்ப நல்லாயிருக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் அவங்க என் பென்சில் தலை மாற என்ன ஒரு அஞ்சு குறிப்பு சொன்னாங்க அந்த அஞ்சு குறிப்பை வாசிக்க கேட்கலாமா ஒன்று மிக உன்னதமான காரியங்களை உன்னால் சாதிக்க முடியும் ஆனால் அதற்கு நீ உன்னை பிறர் கையில் இருக்க சம்மதிக்க வேண்டும் ரெண்டு நீ அவ்வப்போது கூர்மைப்படுத்தப்பட வேண்டும் அவ்வப்போது கூர்மைப்படுத்த ஒன்று பாருங்க பென்சில் ஒரு ஆள் கையில் இருக்கும் ரெண்டு அதை ஷார்ட் பண்ணும் ஷார்ட் பண்ண வச்சு கூர்மைப்படுத்தப்பட வேண்டும் அது வலிக்கும் அதை நீ தாங்கி கொண்டால் நீ மிக சிறந்த பென்சிலாக உருவாக முடியும் அவங்க சிலதை ஷார்ட் பண்ணி இழக்க வேண்டிய எல்லாத்தையும் விடா வேண்டியதை விட்டால் அது ரொம்ப சிறந்ததா மாறும் மூன்று நீ செய்த தவறுகளை திருத்திக் கொள்ள உன்னால் முடியும் செய்த தவறுகளை திருத்திக் கொள்ள முடியும் நான்கு வெளியே இருப்பதை பார்த்தல்ல உனக்குள்ளே என்ன இருக்கிறது என்பதை வைத்தே உன் தகுதி வெளிப்படும் வெளியில டிசைன் இருக்கும் சில கருப்பு கொட்டிருக்கும் சோப்பு கூடாது இல்ல உள்ள இருக்கிற அந்த அந்த பென்சிலுடைய இதற்கு பார்த்தி முக்கியமான எழுதுகிற அந்த காரியம் பாருங்க அதை வைத்து தான் மேன்மை இருக்கிறது ஐந்து எத்தகைய கடினமான சூழ்நிலை வந்தாலும் எழுதுவதை விட்டு விடாதே எத்தனை கடினமான சூழல் வந்தாலும் எழுதுகிறதை விட்டு விடாது இப்படி செய்தா பென்சில் தலை சிறந்த அப்படின்னு சொல்லி பென்சில் கம்பெனிக்காரன் எத்தனை உண்மை தெரியுமா நம்ம நம்ம சோர்ந்து போய் சார் சார்பாக்குங்க ஆனுடைய கையில இருங்க அமேன் எதை வந்தாலும் சகித்துக் கொள்ளுங்க தொடர் மூச்சியா செய்யுங்க என்னுடைய மகனுடைய ரெண்டாவது மகனுடைய திருமணத்திற்கு என் சபையை சார்ந்த அன்பு மகள் என்கேஜ்மெண்ட்டில் வரைந்த ஃபோட்டோ எங்களுக்கு தெரியாத எடுத்த போட்டோ அந்த கையில் கிடைச்சது ஆட்சியில் என்ன தெரியுமா அவளை அப்பொழுது ப்ளஸ் டூ தான் படித்தாள் அவன் ஆர்ட்ஸ் காலேஜ் முடிச்சிருக்கிறான் முடிச்சு இதே போல ஒரு கலை குளித்திருக்கிறான் மேரேஜோட ஒரு கிஃப்ட் கொடுத்த சர்ப்ரைஸாக வா சூப்பர் பென்சிலில் வரைந்து ஆச்சரியம் எடுத்த எடுத்திருந்த ஃபோட்டோவை என்னுடைய மகனும் மருமகள் இருக்கிற ஃபோட்டோவை அப்படியே திட்டவா வரைஞ்சி பெரிய பேப்பரில் அதை அதேம்லை பண்ணி பரிசாக கொடுத்தார் இப்படிலாம் அதை வைத்திருக்கிறான் ஆச்சரியம் உருவாக்குற சாதாரண பென்சில் அவ்வளவு நேச்சராக ஒரிஜினல் போட்டோ போல வரைந்து கொடுத்திருந்தான் உண்மை கத்திரங்களை உருவாக்குகிறான் பன்னாத்தாம்பேல் போன போது தாவிது பழைய வாழ்க்கையில் திரும்பி உருவாக்கப்பட்டார் அடங்கியிருந்த போது யோசிப்பை ஜனாதிபதியாக கத்திர உயர்த்தினார் போல குறித்து வேத பண்றதில் சொன்னாங்க பார்ப்பதுக்கு அவ்வளோ நானா கொலைகாரன் கத்திர அழகாக நான் போசனாய் நிறுவம் எழுதுகிறவராய் பெரிய பிரசங்கியவராய் அற்புதம் செய்கிறவராய் உருவாக்கினார் ஏசு உங்களை உருவாக்குவார் யாரும் அலட்சியப்படுத்த மாட்டார் உங்களுக்குள்ளும் சில திறமைகள் இருக்கிறது உங்களுக்குள்ளும் சில தாந்துகள் தாளந்துகள் இருக்கிறது அடுத்தவங்க கையில கையில் கையில இருக்க வேண்டும் ரெண்டாவது அதை சார் போல அடி அடிக்கடி உங்களை கூர்மையாக்கிடுங்க வங்கி போன் நிலைமைகள் வேண்டாம் சொல்ல பயன்பட்டு கொண்டே இருங்க கத்திரங்களை பயன்படுத்துவார் உங்களை உருவாக்குவார் எங்கள் குடும்பத்துக்கும் தேசத்துக்கும் திருச்சபைக்கும் ஆசீர்வாதமாய் மாறியவர்கள் சோர்ந்து போகாதவர்கள் உலகத்துல லாரி பயன்படுத்த கத்தரால் முடியும் பிள்ளையாக இயேசு நாமத்தில் ஜமிக்கிறேன் நன்மையும் கிருமையும் கெட்ட தொடர்களும் பாதுகாவல் பராமரிப்போம் உருவாக்கும் உருவாக்கும் இந்த திட்டத்தோடு செயல்படுகிற கத்தர் உருவாக்கி ஆசீர்வதி அப்பாவுடைய கருத்துல இயேசு நாமத்தில் ஜபம் கேளு பிதாவே ஆமே ஆமே நாளை உங்களை சந்திக்கிறேன் अब लाइन में कृपया तांग बताके गॉड ब्लेस यू हैव अ नाइस डे